Sai Sakthi jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன். செப்டம்பர் மாத ராசி பலன் 2024. விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. 8ஆம் இடத்துல மிதுன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி வக்கர நிலையில கும்ப ராசியில இருக்காரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு ரிஷப ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல சூரியன் சொந்த வீட்டுல இருக்கார் சிம்ம ராசியில. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் பாருங்க, 4ஆம் தேதி புதனோட பயிற்சி நடத்துறோம். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் 8ல மறைஞ்சிருக்காரு. 8ஆம் இடத்துல செவ்வாய் மறையக்கூடாது. ராசிநாதன் பலம் இழந்திருக்கார். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக அப்படியே மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஆனால் இருந்தாலும் ராசி குரு பார்க்கறது உங்களுக்கு யோகம். இப்போ ராசியும் கெட்டு ராசிநாதனும் கெட்டு போயிட்டாதான் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், மனசு கெட்டு போகும், ஒரு தைரியம் இருக்காது, நீங்க நினைச்சது நடக்காது. ஆனால் உங்க ராசிநாதன் கெட்டு போனாலும் கூட, ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைஞ்சா கூட உங்க ராசி குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. இந்த மாதிரி ஒரு 50% நல்லா இருக்கும், சந்தேகமே கிடையாது. சின்ன சின்னதாக அப்படியே மனக்குழப்பம் வந்துட்டு போகும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும். ஆனால் அது பெரிய அளவுக்கு போகாது. ஏன்னா ராசி குரு பார்க்குறாரு, பயப்பட வேண்டாம், சரிங்களா? ராசிக்கு தனாதிபதி, பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு, குடும்பம் தனம் வாக்குஸ்தானாதிபதி குரு மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு, பஞ்சமாதிபதி குரு வந்து 7ஆம் இடத்துல கலத்தர ஸ்தானத்துல இருக்காருங்க. இந்த மாதம் குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்கீங்க சார், வீட்டுக்குள்ள போனாலே பிரச்சனை, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலே பிரச்சனை, மன உளைச்சலோட வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கோம், குடும்பத்தோட எங்களுக்கு யாருமே செட் ஆக மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் எதிரியா இருக்காங்க, பகையா இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும். பிரிஞ்சிருந்த உறவினர்கள் ஒன்று சேர போறீங்க. குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு நிலைக்க போகுது, சந்தேகமே கிடையாது. பணம் வரும். ஏன்னா 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். பணம் வரக்கூடிய நல்ல மாதம். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டாக வரும் இந்த மாதம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்காருங்க. நீங்கள் சொன்னது நடக்கும். ஒரு சில பேர்ல உங்களோட பேச்சுக்கு நீங்கள் பேசுனீங்கனாலே ஒரு சில பேர்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வேற மாதிரி பேசியிருப்பாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் அவங்க ஏற்றுக்காம இருந்திருப்பாங்க. உங்கள் பேச்சுக்கு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது இந்த மாதம். நல்லா இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு சாதகமாக தான் உங்களுக்கு இருக்கும். என்ன 4ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கிறனால அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் போகலாம். அம்மாவுக்கு ஹெல்த் கண்டிஷன்ல கொஞ்சம் இதாக இருக்கும், மாத்திரை மருந்து எடுக்கிற மாதிரி வரும். இல்லை நாளில் சனி இருந்துச்சுனாலே அம்மாவுக்கு வந்து எலும்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, முழங்கால் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ஏதோ ஒரு மாத்திரை மருந்து எடுக்கிற மாதிரி வரும். ஏன்னா நாளில் சனி இருக்கக்கூடாது. சுகஸ்தானத்துல பாவ கிரகம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கே அப்பப்போ சின்ன சின்னதாக அலைச்சல் திருச்சல் வரும். ஏன்னா ராசிநாதன் வேறு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. ஆனால் குரு பார்வை உங்களை பாதுகாக்கும். சரிங்களா? ஒரு ஒளி கிரகம், ஒரு வெளிச்சமான கிரகம் உங்களை பார்க்குது. அப்போ உங்க மேல ஒரு வெளிச்சப்படுதுன்னு அர்த்தம். பிரச்சனையிலிருந்து வெளியே வர போறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ராசிநாதன் கெட்டு போயிட்டாரு, இருந்தாலும் குரு பார்க்கிறது உங்களுக்கு ஒரு சேஃப்டி, ஒரு பாதுகாப்பு. அதனால பயப்பட வேண்டாம். ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்காரு. குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த ராகு 5ஆம் இடத்துல இருந்துச்சுனாலே குழந்தைகளோட ஆரோக்கிய விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். ஆனா 5ஆம் அதிபதி நல்லா இருக்காரு. நிறைய வருஷம் மாத்திரை மருந்து எடுத்துட்டேங்க சார், ரொம்ப வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், எவ்வளோ கோயிலுக்கு போனோம், எவ்வளோ பரிகாரம் பண்ணோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா 5ஆம் அதிபதி குழந்தை கொடுக்குற கிரகம் குரு 7ஆம் இடத்துல இருக்கார், நல்ல ஒரு இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், உங்களுக்கு சான்ஸ் அதிகம். அது உங்க சுய ஜாதகம் செக் பண்ணிக்கோங்க. 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி குரு, புத்திரக்காரகன் குரு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். நான் பொது பலனா பார்க்கும்போது விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். 7ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. 7ஆம் இடத்துல குரு இருக்காரு. கல்யாணமே நடக்க மாட்டேங்குதுங்க சார், எவ்வளோ வரன்னு பார்த்துட்டோம், எதுவுமே எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது, எதுவுமே ஒத்து வர மாட்டேங்குது, வர்ற மாதிரி வருது அப்படியே போயிடுது, நடக்கிற மாதிரி வர மாதிரி எல்லாமே 90-95% வந்துடுது, எல்லாமே கைமீறி போயிடுது, நல்ல வரனே எங்களுக்கு அமையலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரும். சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம்ங்க. எதிர்பார்ப்பு உங்களுக்கு நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, எதிர்பார்த்திருப்பீங்க, நல்ல வரன் தேடி வரப்போகுது. சரிங்களா? பயன்படுத்திங்க. அருமையான மாதம், நல்ல வரன், நல்ல ஒரு ஒரு திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு காலகட்டம்னு சொல்லிடலாம். நல்லா இருக்குங்க இந்த மாதம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள தடங்கள் இருக்காது, தாமதமாக இருக்காது. இந்த டிலேவாக போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, லேட்டாக போய் உங்களுக்கு அப்படி இழுத்துட்டே போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த தடங்கள் தாமதம் இல்லாத மாதம் தான் இந்த மாதம். நல்ல வரன் தேடி வரும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க இந்த மாதம். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கார். 7ஆம் இடத்துல குரு இருந்துட்டாலே கணவன் மனைவி இருந்து அந்த கருத்து வேறுபாடு விலகிடும். அதே மாதிரி பற்றி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த மாதம். நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, பழைய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. ஏன்னா 7ஆம் இடங்கிற நண்பர்கள், நண்பர்கள் ஸ்தானத்துல ஒரு சுபகிரகம் இருக்கு. பாவகிரகம் இருந்தால் நண்பர்களால் பிரச்சனை, சுபகிரகம் இருக்கிறது நண்பர்கள் மூலமா நல்லது நடக்கும், நல்ல நண்பர்கள் அறிமுகமாவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களை ரொம்ப நாள் டச் விட்டு போயிருக்கும். அந்த நண்பர்களை உங்களுக்கு மறுபடியும் உங்க கூட சேர்ந்து நல்ல சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 7ஆம் இடங்கிறது நண்பர்கள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுறாங்க. விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்கு உங்களுக்கு.
8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. சரிங்களா? 8ல் செவ்வாய் இருக்கக்கூடாது. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்காருங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்குங்க இந்த மாதம். 11ஆம் இடத்துல இந்த மாதம் சூரியன் 16ஆம் தேதி வந்துடுவார். லாபத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்குங்க சார், லாபம் இல்லை, வளர்ச்சி இல்லைங்க சார், எங்களுக்கு பணமே இல்லைங்க சார், கடன் அதிகமாக போயிட்டு இருக்கு, வட்டி கட்ட முடியல, சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கோம், நரக வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் 11ஆம் இடத்துக்கு வர்றார். லாபங்கள் கிடைக்கக்கூடிய தொழில் மூலமா வளர்ச்சி, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், லாபம் எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமா உங்களுக்கு இருக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க. அது 18ஆம் தேதி பாருங்க, சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போக முடியும். பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாடு போக முடியும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு சரி, தூக்கம் நல்லா வருங்க இந்த மாதம். ஏன்னா 12ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுவீங்க, கரெக்டாக தூங்குவீங்க, நல்ல ஒரு லைஃப் வாழ போறீங்க. கவலையப்படாதீங்க. சரிங்களா? என்ன ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்கிறனால சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல் உங்களுக்கு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ராசி குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு அமைப்பு தான். பணம் வரப்போகுது, பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். புதனும் 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கே வரனால லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம். ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களால் வாழ முடியும், நினச்சபடி உங்களால் வாழ முடியும். நல்ல வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு இடமாற்றத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இடமாற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க நல்ல வேலை கிடைச்சிருங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும் இந்த மாதம். சரிங்களா? வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் பிழைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அருமையாக இருக்குது இந்த மாதம். இல்லத்தரசிகளுக்கு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். சரிங்களா? சீனியர் சிட்டிசனுக்கு வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏதோ ஒன்று இந்த காலகட்டங்களில் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, லேண்ட் வாங்குறது, உங்கள் குழந்தைகளுக்காக ஏதோ ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, உங்களோட உடல் ஆரோக்கியம் சரியாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆரோக்கிய பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் கூட அது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. நான் ராசி குரு பார்க்கறது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அதனால ராசி குரு பார்க்கறதுனால விருச்சிக ராசி நேயர்கள் கவலையப்படாதீங்க. இந்த மாதம் லைஃப் அப்படியே நல்லா ஒரு ஸ்மூத்தாக போயிடும். செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன், பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அவங்கவுங்க சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ராசி பலன் பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20% பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்கிறோம். ராசிங்கிறது உடல், மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. அப்போ உங்கள் உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு, உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம ராசி பலன் வச்சு பார்க்குறோம். உங்கள் ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நீங்கள் எதை அனுபவிக்க இந்த பிறவியில நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, லைஃப்ல இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது.
இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்கள், ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும். இப்போ நான் சொன்ன பலன், பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டாக ஒரு சில பேத்துக்கு நடக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க, ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல, அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க அவங்க ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்கவுங்க ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு தான் போகணுமா, சொந்த தொழில் பண்ணலாமா, திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு, புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வேலையில் மாற்றம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, வெளிநாட்டு பிரயாணம், அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வீடு எப்போ வாங்கலாம், வாகனம் எப்போ வாங்கலாம், வீடு எப்போ மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க, நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.